இளம் தலைமுறை விவசாய நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய காணொலியில நம்ம என்ன பதிவு செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தக்க பூண்டு, அதாவது டெயிஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த டெயிஞ்சாவை நம்ம இன்னைக்கு இந்த தரிசுல விதைக்க போறோம். எதுக்காக விதைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வயல்ல அதிகப்படியான உப்புக்கள் படிய ஆரம்பிச்சதுனால பயிர்கள் கருக ஆரம்பிச்சது. அதோட சிம்டம்ஸ் உங்களால பார்க்க முடியும். அதிகப்படியான பயிர்கள் கருகி இந்த ஒரு பாதி வயலே க பயிர்கள் கருகிருச்சு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம ஏரியா ரொம்ப கடலுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால இந்த கடல் காற்று மற்றும் இந்த பக்கத்துல இருக்க அந்த உப்பளகம், அந்த உப்பளத்தை இப்போ உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ல அதை காமிக்கிறோம். இப்போ இந்த இது போன்ற உப்பளம் இருக்கிறதுனாலையும் இந்த உப்பு இந்த மண்ணுல உப்பு ஏறுறதுனால பயிர்கள் அதிகமாக கருகுது. இது கருகிறதுக்கு எப்படி இதுக்கான காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு வறட்சி போன்றது தான். அதாவது வறட்சி அப்படின்னா என்ன, தண்ணி இல்லை, பயிர் எடுக்கலை, அதனால கருகுது. அதே தான் இங்கேயும் தண்ணி இருக்கு, பயிர் எடுக்கலை. ஏன் அப்படின்னா உப்பு அதிகமாக இருக்கிறதுனால தண்ணியை எடுக்கலை, இதனால பயிர் கருகுது. இதே தான் இதுல அந்த வயல்ல இருக்கிற பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இதுல அதிகப்படியான டைல்ஸ் படர்ந்த மாதிரி புவர் பாசி படியுது. இப்ப நான் உங்களுக்கு போன்ல இந்த இடத்துல ஜூம் பண்ணி காமிக்கிறேன், இதுல எவ்வளவு பாசி டைல்ஸ் மாதிரி படர்ந்துருக்குன்னு உங்களால பார்க்க முடியும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த பாசியை பாத்தீங்கன்னா ஃபுல்லா முழுசா படர்ந்துறதுனால ஆக்சிஜன் சப்ளை மண்ணுக்குள்ள போகல. இப்படி போகாததுனால நமக்கு பயிர்கள் வந்து வளர்ச்சி இல்லை. இப்ப இந்த டைல்ஸ் இந்த டைல்ஸ் போன்ற இந்த பாசியை உங்களுக்கு எடுத்து கையில காமிக்கிறேன், பாத்தீங்கன்னா தெரியும் இந்த பாசியானது எப்படி படர்ந்து இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த மண்ணுமே கல கலரே மாறிடுச்சு. காரணம் என்னன்னா, இந்த பாசினால காற்றோட்டம் இல்லாம மண்ணுல அதிகப்படியான ஆக்சிஜன் செல்ல முடியாமை, அப்புறம் நுண்ணுயிர்கள் வாழாமை, இந்த மாதிரி அதிகப்படியான செயற்கை உரங்கள் போன்ற விஷயங்கள்னால மண்ணுடைய தன்மையும் மாறிடுச்சு. இது ஒரு காலத்துல நல்லா விளைஞ்ச வயல் தான், இப்ப விளையாம இருக்கிறதுக்கு காரணம் செயற்கை உரங்கள், ரசாயனங்கள் போன்ற விஷயங்கள் பயன்படுத்துறதுனாலையும் இந்த மாதிரி உவர் மண்ணுக்கு சிறந்த தீர்வுகளை வந்து நம்ம செய்ய முடியாதனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. இதுக்குமே அடு இந்த இந்த வருடத்துல நாங்க அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா தேங்காய் பஞ்சு, அதாவது உப்பு மண்ணை உப்பு மண்ணை சீர்படுத்துறதுக்காண்டி தேங்காய் பஞ்சை வீசி விடலாம் அப்படின்னு முடிவுல இருக்கிறோம். இயற்கை முறையில அதை சீ சீர்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஜிப்சம் வீச வேணாம் அப்படின்ற ஒரு கணக்குல தான் நாங்க தேங்காய் பஞ்சை முடிவு எடுத்திருக்கிறோம் இயற்கை முறையில மண்ணை சீர்படுத்துறதுக்கு. இது மட்டும் இல்லாம இதுல தக்க பூண்டு, சாப்பு போன்ற பசுந்தாள் உரங்களை வீசுவதனால இதோட மண்ணோட ஆஹ் தன்மையை மாத்தலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுல இப்ப இருக்கிறோம் நாங்க. அதனால இன்றைய பதிவுல இந்த முழுவதுக்கும் வரப்பு கட்டி இந்த ஒரு இந்த ஒரு பாதி வயலுக்கு தக்க பூண்டை வீசி விடலாம் அப்படிங்கிற ஒரு செயல்ல இன்னைக்கு ஈடுபட போறோம்.
A few moments later.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல நம்ம பாத்தி கட்ட போறோம். இந்த மாதிரி கட்டி முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த வயலை தக்க பூண்டு வீசுறதுக்கு நம்ம தனி ஒரு நிலமா அதை மாத்த போறோம்.
Five minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வரப்பு வச்சு முடிச்சாச்சு. இப்போ வரப்பு வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாசியை அகற்றணும். இந்த பாசியை அகற்றுறதுக்கு இதுக்குன்னு உள்ள ஒரு கருவி, அதாவது முள் களை கொத்தி, அது இரும்பு களை கொத்தின்னு சொல்லுவாங்க. இந்த இரும்பு களை கொத்திக்கு ஆங்கிலத்தில் என்ன பேர் அப்படின்னா ஸ்டீல் ரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டீல் ரேக்கை பயன்படுத்தி இது போன்று நம்ம இழுக்கும்போது இந்த பாசியானது பார்த்தீங்கன்னா படிஞ்சு அழகாக இழுத்துட்டு வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த பாசியானது அழகாக முள்ளோட இழுத்துக்கிட்டு வருது. இப்படி இழுத்து இந்த பாசியை நம்ம அகற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் தக்க பூண்டு விதைச்சி விடுவோம்.
Two hours later.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு களை கொத்தி, அதாவது ஸ்டீல் ரேக் வச்சு நம்ம முடிஞ்ச வரைக்கும் பாசியெல்லாம் இழுத்துட்டோம். இதுக்கு மேலே நம்மளுக்கு நேரம் இல்லை, அதனால் விதையை வீசுறதுக்கு நம்ம தயார் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் தக்கை பூண்டினுடைய விதை. இந்த தக்கை பூண்டு சிறிதளவில் இருக்கும். ஆனால் இது வளரும்போது அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக வளரும். ரொம்ப ஒரு ஆறு அடி உயரத்துக்கு கூட இது வளரும். அதாவது இது அதிகமாக வேர் முடிச்சுகள் கட்டுறதுனால வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜன் எல்லாம் மண்ணில் நிலைநிறுத்துது. இதனால உங்களுக்கு யூரியாவில் இருக்க தழைச்சத்து நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துறதுனால உங்கள் யூரியாவோட செலவு குறையுது. அது மட்டும் இல்லாமல் இது உப்பு மண்ணை சீர்படுத்துது. அதே நேரம் உங்களுக்கு களைகள் வளராமையும் பார்த்துக்குது. இது போன்ற சில நிறைய விஷயங்களை செய்கிறதுனால இந்த தலை இந்த தக்கை பூண்டை, அதாவது தேஞ்சாவை நம்ம மண்ணில் வீசி விடுவோம்.
Two hours later.
பார்த்தீங்கன்னா இந்த தக்க பூண்டு நிறைய பேருக்கு ஒரு இதில் ஒரு சந்தேகம் இருக்கும். தக்க பூண்டு இப்படி விரசுற வீசுறோமே, இப்போ வந்து இது வறட்சிக்கு நல்லா வருமா, இல்லை தண்ணி அதிகமாக கிடக்கு இதில் அழுகிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தக்க பூண்டு ஒரு சிறந்த ஒரு ப பசுந்தாள் உரமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அவ்வளவு வறட்சியையும் தாங்கி வளருது. நாங்கள் இது ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். இது வந்து நல்லா வறட்சியை நல்லா தாங்குது. எவ்வளோ தண்ணி கட்டினாலும் சரி அந்த தண்ணிக்குள்ளேயும் கிடந்து நல்லா முளைச்சி வருது. நல்லா இது இது வந்து சிறந்த ஒரு பசுந்தாள் உரமாக எனக்கு தெரியுது. நாங்கள் சணப்பும் விரிச்சிருக்கோம், சனைப்பயிரும், அதாவது சங்கம்னு சொல்கிற சனைப்பயிரும் வீசியிருக்கிறோம். ஆனால் அதை விட இது நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா சனைப்பை வீசும்போது தண்ணி அதிகமாக இருந்தால் அழுகல் ஏற்படுது, தண்ணி இல்லை அப்படின்னா வாடல் ஏற்படுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் இது அப்படி இல்லை. இது நல்லா சூப்பராக முளைச்சி நல்லா விகரசம் நல்லா ஒரு ஆறு அடி உயரத்துக்கு இந்த அளவுக்கு கூட முளைச்சி பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு முளைச்சி அதிகப்படியாக காய வைக்குது. இப்போது இது மாதிரி நம்ம இதை வீசும்போது இது நல்லா வளிமண்டலத்தில் இருக்க நைட்ரஜனே வேர் முடிச்சில் கட்டுறதுனால அந்த வேர் முடிச்சல் மூலமா யூரியா தழைச்சத்தையும் நம்ம குறைச்சிக்கலாம். அதனால இது வந்து நம்ம வீச போகிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.